TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நாட்டு மக்களுக்கு முக்கியமான பல விடயங்களை சொல்லியிருக்கின்றார். என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அவருடைய உரையில இருந்து தெரிவு செய்யப்பட்ட 5 முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால், அரசாங்கம் எதை நோக்கி போகுது, என்ன திட்டத்தோடு இருக்குது, அடுத்த கட்டமாக இலங்கையில் என்ன செய்ய போகுது என்று சொல்லி நாங்கள் விளங்கி வச்சுக்கொள்வது மிக அவசியமானது. அது தாயகத்தில் வாழ்கிற எங்களுடைய மக்களுக்கு மிக மிக அவசியமானது. அடுத்த கட்டமாக இலங்கை எதை நோக்கி போகுது, அரசாங்கம் உண்மையில என்ன திட்டத்தோடு இருக்கின்றதை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்றதுக்கு. எனவே அது குறித்து சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். என்னென்று சொன்னால், அரசாங்க அதிபர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவர்களுக்கான ஒரு மாநாடு இன்றைக்கு கொழும்புல நடந்தது. கொழும்பு நாரஹேன்பிட்டியில் வந்து நடந்தது. அதில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிறார். ஏன் இப்போ அரசாங்க அதிபர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு முக்கியமான மாநாடு கொழும்புல நடந்ததுன்னு சொன்னால், அதில் தான் இருக்கு முக்கியமான சில விஷயங்கள். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருது, இந்த அரசாங்க உத்தியோகத்தர்களை வந்து வினைத்திறன் உள்ளவர்களாக மாற்றணும், அரசாங்க திணைக்களங்கள் நிறுவனங்கள் எல்லாத்தையும் வந்து மேம்படுத்தணும் என்று சொல்லி அது ஒரு பக்கம் அரசாங்கத்தால் சொல்லப்பட்டு கொண்டு வருது. அதிலேயும் குறிப்பாக பிரதமர் ஹரணி அவர்கள் திரும்ப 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 சொல்லிக்கொண்டே வாரா, மக்கள் வந்து அரசாங்க நிறுவனங்களுக்கு போனால், அரச திணைக்களங்களுக்கு போனால் சந்தோஷமா திரும்பி வாரையில், அவர்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படுறையில், அங்கே அவர்கள் யாரும் கவனிக்கிறதும் இல்லை, அவர்கள் வந்து அழுது கொண்டு திரும்ப வருகிறார்கள் என்றெல்லாம் நிறைய கருத்துக்கள் வந்து கடந்த காலங்களில் சொல்லிக்கொண்டே வாரா. அதே மாதிரி வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் எடுத்து பார்த்தாலும் அவரும் இதே கருத்தை திரும்ப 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 சொல்லிக்கொண்டே வாரார். மக்கள் வந்து அரச திணைக்களங்களுக்கு போனால், அரசாங்க ஒரு ஆஃபீஸுக்கு போனால் அங்கே வரவேற்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, அன்பா கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, மக்களுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றுறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு சொல்லி. அதிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சில அரச திணைக்களங்களை சில வேலைகளை செய்கிறதுக்கு, உதாரணமாக எங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டோ அல்லது வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் காசை கொடுத்து விட்டா அவர் உடனடியாக பிரிண்ட் பண்ணி எங்களுக்கு தருவார். ஓம் தானே. அதே மாதிரி இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வழியை டோக்கன் எடுக்கிறது, கியூவில் நிற்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து லஞ்சம் கொடுத்து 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 இதே மாதிரி நிறைய இடங்கள்ல எல்லா இடமுமே வந்து லஞ்ச ஊழல் வந்து புரியோடி போய் இருக்குது. இதை வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுட்டி காட்டைக்குள்ள வந்து அவருக்கு லூசு பைத்தியம் என்றெல்லாம் சொல்லி அந்த கதையை எப்படியாவது மூடி மறைக்கலாம் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கு நம்ம ஒரு பக்கத்தால. ஆனால் அரசாங்கமே வந்து இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக எடுத்து அது செய்து கொண்டிருக்குது. அதில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் குறிப்பிட்ட விஷயங்கள்ல 5 முக்கியமான விஷயங்கள்ல முதலாவது என்னன்னு சொன்னா, இதுக்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. என்ன குழு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அரச சேவையை மாற்றுகின்ற குழுவா. இந்த குழு வந்து எப்படி செயல்படும் என்று சொன்னா, நாடு முழுவதும் வந்து செயல்படும். அதோட எந்த ஒரு அரசியல் செல்வாக்கோ அரசியல் பின்புலமுமோ இல்லாமல் சுயாதீனமாக இந்த குழு செயல்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். அதாவது எல்லா அரச திணைக்களங்கள், அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்ட ஆபீசர்ஸ் எல்லா இடமே வந்து இந்த குழு வந்து கண்காணிச்சு அறிக்கைகள் எல்லாம் தயாரிச்சு எங்கெங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் சுயாதீனமாக இந்த குழு இயங்கும் என்று சொல்லி இப்போ ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் வந்து என்ன செய்யலாம் என்று சொன்னால், இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அரச அதிகாரிகள் மேலேயும் அரச திணைக்களங்கள் மேலேயும் இருக்கக்கூடிய உண்மையான குறைபாடுகள், நீங்கள் எப்படி நடத்தப்படுறீங்க, எப்படி நீங்கள் புறக்கணிக்கப்படுறீங்க, உங்களுக்கு என்ன நடக்குதுன்றதை நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணும். நீங்கள் வாயை திறந்து வெளியில சொல்ல சொல்ல சொல்லத்தான் அது வந்து பெரிய அளவில் வந்து பூதாகரமாக வெளியில வந்து ஒரு மாற்றம் வரும். எனவே மக்கள் போராடித்தான் இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கணும். மக்கள் போராடித்தான். எனவே இந்த ஒரு மாற்றத்துக்காக மக்கள் போராடணும். இப்ப ஜனாதிபதி ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கிறார். எனவே இனி வரும் காலங்களில் வந்து எல்லா அரச திணைக்களங்களும் வந்து அரச நிறுவனங்களும் வந்து உன்னிப்பாக அவதானிக்கப்படும். ஜனாதிபதி சொன்ன ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, 200 வருடங்கள் பழமையான இந்த அரச நிர்வாகத்துறையில வந்து மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி, அது சாதாரண நம்பிக்கை இல்லை என்று சொல்லல, சிறிதும் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். ஜனாதிபதியே சொல்லியிருக்கார், அரச சேவைகள்ல மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி. அவர் வெளியிட்டிருக்கிற அந்த உத்தியோகபூர்வமான அறிக்கையில இந்த சொல்லு இடம்பெற்றிருக்கிறது. எனவே அரச சேவை மீது மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி நாட்டினுடைய ஜனாதிபதியே சொல்லுகின்ற போது அதுக்கு வேற கதையே இல்லை, வேற மாற்று வார்த்தையே கிடையாது. பொதுவாக வந்து மக்கள்லாம் இது சம்பந்தமான முறைப்பாடுகளை காலங்காலமாக சொல்லி கொண்டு வரதும், அதை வந்து சொல்லும்போது அரசாங்கத்தின காதில் விழாமல் இருக்கிறதும், கேட்டுங்க கதை மாதிரி இருக்கிறதும், அல்லது ஜனாதிபதிக்கு கொண்ட முறைப்பாடு கொடுத்தா அந்த முறைப்பாடத்துக்கு அங்கே நீங்கள் போட்டுட்டு பேசாமல் இருக்கிறதுமாக கடந்த காலங்களில் இருந்தது தானே. ஆனால் இப்போ இருக்கிற ஜனாதிபதி அவரே உணர்ந்து கொண்டு அவரே சொல்றார், அரச சேவைகளில் வந்து மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி. எனவே நாட்டினுடைய ஜனாதிபதிக்கே அது விளங்கிட்டு என்று சொல்லும் போது மாற்றங்கள் வந்து பெரிய அளவில் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார், உலக மாற்றத்திற்கு ஏற்ப எங்களுடைய அரச சேவையும் வந்து மாற்றப்படணும் என்று சொல்லி. உண்மைதானே. இப்ப வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து டிஜிட்டல் மயப்படுத்தி நவீன மயப்படுத்தி மக்களுக்கான சேவை வந்து அப்படி இருக்கும். நீங்க வெளிநாடுகளில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, ஒரு அரசாங்க நிர்வாக திணைக்களத்துக்கு போனாலும் சரி, அவ்வளவு வரவேற்றும், அவ்வளவு கனிவாயும் அவ்வளவு அன்பாயும் கதைப்பினம். ஒரு விஷயம் எங்களுக்கு விளங்கலன்னு சொன்னா பொறுமையா வட்டிவா விளங்கப்படுத்துவினம். இப்ப நாங்க வெளிநாட்டாக்கள் தானே, என்ன இருந்தாலும் நாங்க இந்த நாட்டு குடிமக்களா இல்லை தானே, வெளிநாட்டு மக்கள் தானே. ஆனா அப்படி ஒரு வேற்றுமை பாக்கினமா? இல்ல. உண்ட தோல் கருப்பு, உண்ட தோல் பிரவுனா இருக்குது, நீ அந்த ஊர் இந்த ஊர் கதைக்கணுமா? இல்ல. எல்லாருக்கும் ஒரே சேவை தான். எங்களுக்கே அவ்வளவு சேவை வழங்கும் போது இந்த நாட்டில் வந்து எல்லாருக்குமே சம சேவை தான். எனவே அப்படியான ஒரு சேவை வந்து ஏன் எங்கட மக்களுக்கு வழங்கல? பாருங்க, யாரோ ஒரு வெள்ளக்காரன் எங்களை மதிச்சு எங்களுக்கு நல்ல சேவை வழங்கும் போது நீங்கள் உங்களுடைய மக்களுக்கு, நீங்கள் கதைக்கிறதும் தமிழ்தான், அவையல் கதைக்கிறதும் தமிழ்தான், நீங்க கதைக்கிறது சிங்களம், அவைய கதைக்கிறதும் சிங்களம், ஒரே மக்கள் தானே. எனவே நீங்களே உங்களுடைய மக்களுக்கு சரியான சேவையை வழங்கல. ஏன் வழங்கல?
அப்ப இது யோசிக்க வேண்டிய விஷயம். அதோட வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய நிறைய நடவடிக்கைகள், இந்த நடவடிக்கை மட்டும் இல்லாமல் நிறைய நடவடிக்கைகள் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறத முன்னுதாரணமாக கொண்டிருக்குது. வெளிநாடு மாதிரி இலங்கையை மாற்றணும்ன்றதான் அவருடைய ஒரு கனவாக இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்குரிய ஆதரவாளர்கள்ல நிறைய பேர் வெளிநாடுகளில் இருக்கணும். அவர் வந்து தேர்தலுக்கு முந்தின காலத்துல வந்து நிறைய பிரச்சார பணிகளுக்காக எல்லா வெளிநாடுகளுக்கும் வந்தவர். கனடாவா இருக்கட்டும், இங்க லண்டனா இருக்கட்டும், வேற வேற நாடுகளுக்கெல்லாம் போனவர் தானே. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான விளம்பரங்கள், அந்த வரவேற்பு, அந்த கூட்டங்கள் எல்லாம் வந்து பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. இங்க லண்டன்ல ஒரு டபுள் டெக்கர் பஸ்லயே கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வந்து விளம்பரம் எல்லாம் போட்டு அது லண்டன் தெருக்கள் எல்லாம் ஓடிக்கொண்டு திரிஞ்சது. அதுக்கு பெரிய காசு செலவழியாது. இருந்த போதிலும் கூட அப்படியான ஒரு முயற்சியை வந்து எடுத்தவை என்னன்னு சொன்னா வெளிநாடுகள்ல வந்து அவருக்கான ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும். அப்ப அவை என்ன செய்வினம்னு சொன்னா நிறைய ஆலோசனைகள் சொல்லுவினம், ஐடியாக்கள் கொடுப்பினம், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னா. ஏன்னு சொன்னா இலங்கையை விட்டு வெளியில வந்த ஆட்களுக்குத்தான் இலங்கையை பற்றின ஒரு கனவு இருக்கும். அது தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ யாராக இருந்தாலும் இலங்கையை பற்றின ஒரு கனவு இருக்கும். எனவே இலங்கையை வந்து வெளிநாடு மாதிரி கொன்றோணும்ன்றதுல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மட்டுமில்லாமல் அவருடைய அனைத்து ஆதரவாளர்களும் அதே சிந்தனை போக்கெல்லாம் இருக்கணும். ஏன் நாங்களே கூட இலங்கை வந்து சிங்கப்பூரா மாறணும்ன்றதான் எங்களுடைய ஒரு விருப்பமா இருக்கு. நானே என்னுடைய காணொலிகளை வந்து திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டே வாரேன். சிங்கப்பூர் மாதிரி மாறையக்குள்ள, பொருளாதாரம் வளரையக்குள்ள, காசினுடைய பெறுமதி அதிகரிக்கக்குள்ள, பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி அதிகரிக்கக்குள்ள அது எங்கட மக்களுக்கு தானே நன்மை, எங்கட மக்களுக்கு தானே நன்மை. எங்கட மக்கள் வந்து ஒரு கௌரவிக்கப்பட்ட மக்களாக உணர்வினம், ஒரு உயர்ந்த குடிமக்களாக உணர்வினம். ஏன்னு சொன்னா பாஸ்போர்ட்டை வச்சு எல்லா நாட்டுக்கும் போகலாம், காசுன்ற பெறுமதி கூட, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, நாட்டில் பொருளாதார பிரச்சனை இல்லை, பாதுகாப்பு இருக்குது, எல்லாமே வெளிநாடு மாதிரி இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை தானே. எனவே வந்து ஜனாதிபதி அவர்களுடைய அடிப்படை திட்டமே வந்து இலங்கையை வந்து வெளிநாடு மாதிரி மாத்துறது. அதுக்கு வந்து அரசு சேவை வந்து மாற்றப்படணும். நீங்க ஒரு சிங்கப்பூருக்கு போய் பார்த்தாலும் சரி, மலேசியாவில் போய் பார்த்தாலும் சரி, அல்லது லண்டன்ல வந்து பார்த்தாலும் சரி, வேறு எந்த நாட்டுக்கு போய் பார்த்தாலும் சரி, அரசு சேவைன்றது அப்படி இருக்கும், அவ்வளவு பெர்ஃபெக்டாக இருக்கும். எனவே அதே மாதிரி இலங்கையில மாற்றணும்ன்றதான் ஜனாதிபதி அவர்களுடைய திட்டம். அடுத்தது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வாரது, இன்றைய கூட்டத்திலே வந்து சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னா, digital Sri Lanka, clean Sri Lanka, digital Sri Lanka, clean Sri Lanka ரெண்டுமே வந்து வேற வேற கான்செப்ட் தான், இருந்தாலும் ஒன்று கொண்டு நன்கு தொடர்புடைய ஒரு கான்செப்ட். அதாவது வந்து ஸ்ரீலங்காவை வந்து டிஜிட்டல் மயப்படுத்தணும்ன்றது அது வந்து மிகவும் சர்வசாதாரணமானது, எப்பயோ செய்திருக்க வேண்டியது. ஆனால் கடந்த காலங்கள் இருந்தாங்களே பற்றி தான் எங்களுக்கு தெரியுமே. எனவே வந்து இலங்கை மாதிரியான ஒரு குட்டி தீவை, ஒரு சின்ன நாட்டை வந்து கொஞ்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டை வந்து டிஜிட்டல் மயப்படுத்துறது வந்து அவ்வளவு கடினமானது அல்ல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொலைபேசி சேவைகளுக்கு தானே 4G 5G என்று சொல்லி அந்த தொலைபேசி ஸ்பீட் இருக்கு தானே, இந்த இன்டர்நெட்டில் டவுன்லோட் பண்ணுறது அப்லோட் பண்ணுற ஸ்பீட், அது இங்கே வெளிநாடுகளில் இருக்கிறத விடவும் இலங்கையில் ஸ்பீட் கூடவாம். இலங்கையில் நிறைய இடங்களில் வந்து 5G வேலை செய்யும். ஆனால் இங்கே வெளிநாடுகளில் உதாரணமாக லண்டனுக்கு 5G கொண்டு வரேன்னு சொன்னாலே அதுக்கு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றணும், அதுக்கு 68 விசாரணைகள், அதுக்கு குழு அமைக்கணும், கணக்கு விவாதங்கள் நடத்தணும்னு சொல்லி கணக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்கா மாதிரியான ஒரு நாட்டில் வந்து இந்த 5G சிஸ்டத்தை கொண்டு வரது வந்து மிகவும் சாதாரணமான ஒரு விஷயம். அது ஏற்கனவே அங்கே வந்துட்டுது. இதே மாதிரி இலங்கையை வந்து டிஜிட்டல் மயப்படுத்துறதும் மிகவும் சுலபமானது. வெளிநாடுகள் எல்லாம் நாங்கள் எப்படி டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறோம்? ஒரே ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்குள்ள எங்களோட வாழ்க்கை. இந்த எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சு கொண்டு பாட்டு இருக்கு தானே, எட்டாலாம் பிரிக்க தேவையில்லை. ஒரே ஒரு நம்பருக்குள்ளான எல்லாற்ற வாழ்க்கையும். அந்த நம்பரை அடிச்சா எங்கட சரித்திரமே விழும். ஓம் தானே? நாங்கள் செய்த நன்மைகள் தீமைகள், வரி கட்டினோமா இல்லையா, குற்றம் செய்திருக்கிறோமா இல்லையா, எந்தெந்த அட்ரஸில் வசிச்சோம், எந்தெந்த வீட்டில் வசிச்சோம், எங்கே இருந்தோம், கவுன்சில் டேக்ஸ் ஒழுங்காக கட்டினாங்களா இல்லையா, எல்லா சரித்திரமும் ஒரு நம்பருக்குள்ள வரும் தானே. அதே மாதிரி இலங்கையிலேயும் வந்து ஒரு நம்பர் சிஸ்டத்தை கொண்டு வந்து எல்லா குடிமக்களையும் வந்து அதில் நம்பருக்குள்ள பதிஞ்சு எல்லாருக்கும் ஒரு நம்பரை கொடுத்து விட்டுட்டு அவர் செய்கிற நன்மை தீமை, ஹெல்மெட் போடாமல் மோட்டார் சைக்கிள் ஓடுறது, மோட்டார் சைக்கிள் 30ல் போக வேண்டிய இடத்துல கொண்டு 60ல் போகிறது, கண்டபடி ரூல்ஸ்களை மீறுறது, போலீஸ்காரருக்கு லஞ்சம் கொடுக்கறது, அரச திணைக்களங்களில் இருந்து கொண்டு ஒவ்வொரு வேலையும் செய்கிறதுக்கு வந்து லஞ்ச ஊழல் கேட்கறது, இந்த மாதிரியான எல்லா சரித்திரங்களும் வந்து எல்லா விவரங்களும் வந்து ஒரு நம்பருக்கு கீழே பதிவடையக்குள்ள வந்து அது மிகவும் இலகுவானது. எல்லாரையும் வந்து அடையாளம் காணலாம். எனவே சட்டங்களுக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, கடவுளுக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, அந்த ஒரு நம்பருக்கு பயப்பட வேண்டிய ஒரு காலம் ஒன்று வரும். எனவே அப்படி ஒரு சிஸ்டத்தை டிஜிட்டல் இலங்கையாக கொண்டு வரத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார். அது வந்து விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லிக் கொண்டு வரார். அது மட்டும் இல்லாமல் கிளீன் ஸ்ரீலங்கா, அதுக்கும் வந்து ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. கிளீன் ஸ்ரீலங்கான்றது பல்வேறு வகையில் வந்து இலங்கையை சுத்தப்படுத்துறது. அது நாட்டை சுத்தப்படுத்துறதா இருக்கலாம், பௌதிகவியலாக சுத்தப்படுத்துறதாக இருக்கலாம், அல்லது காசு விஷயத்தில் சுத்தப்படுத்துறதாக இருக்கலாம், அரசியல் லஞ்ச ஊழல்களில் சுத்தப்படுத்துறதா இருக்கலாம், எல்லாமே அதுக்குள்ள அடங்குது. எனவே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமும் டிஜிட்டல் ஸ்ரீலங்கா திட்டமும் வந்து ஒரே நேரத்தில் முன்னெடுக்கப்பட போகுது. ரெண்டுமே வேற வேற கான்செப்டாக இருந்தாலுமே கூட எல்லாமே வந்து வெளிநாட்டில் இருக்கிற அதே கான்செப்ட் தான், ஆனால் ஒன்று கொண்டு தொடர்புள்ள கான்செப்ட். எனவே வந்து அது விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இப்ப ஏற்படுத்த போற இந்த மாற்றங்கள் இருக்குத்தானே, அரச சேவையில கொண்டு வர போற மாற்றங்கள், இதுக்கு யாராவது ஒத்துழைக்க மறுத்தாலோ, இதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் விட்டாலோ, அல்லது சட்டங்களை மதிக்காமல் நடந்தாலோ அவர்கள் வந்து தண்டிக்கப்படுவார்கள், அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். இது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒத்துழைப்பு வழங்கணும். என்ன மாற்றங்கள் வருதோ அதுக்கேற்றபடி ஒத்துழைப்பு வழங்கணும். இல்லை நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம், அவர் வாயை மூடணும், அவர் கேள்வி கேட்கக்கூடாது, விசாரணை பிடிச்சி வெளியில விடு என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து கும்பலா கத்துறதால ஒரு மாற்றமும் வரப்போறதில்லை. எனவே அரசு திணைக்களங்களில் வேலை செய்பவர்கள், அரசு அதிகாரிகள், அது பெரிய அதிகாரியாக இருக்கலாம், சின்ன அதிகாரிகளாக இருக்கலாம், சாதாரண பணியாளர்களாக இருக்கலாம், நீங்கள் எவராக இருந்தாலும் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டிய மாற்றம் என்னன்னு சொன்னா, இலங்கையில வந்து பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது, அரச சேவையில வந்து மாற்றங்கள் நடக்க போகுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, எந்த ஒரு அரச அதிகாரியையோ அரச ஊழியரையோ வந்து நாங்கள் பழிவாங்க போறதில்லை, நாங்கள் அவர்களை கைவிட போறதும் இல்லை, அவர்களை தூக்கி விலக்கி வைக்க போறதும் இல்லை, அவர்களோட சேர்ந்து தான் பயணிக்க போறோம். எனவே வந்து உங்களை கைவிடவோ உங்களை பழிவாங்கவோ போறதில்லை. ஆனா நீங்களா வந்து மக்களுக்கு சரியான சேவை செய்துட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை.
உங்களோட மக்கள், நீங்க ஒரு கிராமத்துல வேலை செய்றீங்க, ஒரு கிராம அலுவலகர் என்று வைப்போமே, ஒரு ஜிஎஸ் என்று வைப்போம். அவர் ஒரு கிராமத்துல ஜிஎஸ் இருப்பார். அவரை நாடி வார மக்களை சிரிச்ச முகத்தோட கேட்டு அவர்களுடைய குறையை வந்து பக்க சார்பில்லாமல் தனக்கு பிடிச்ச ஆட்களுக்கு வீட்டு திட்டத்தை கொடுக்கிறது, தனக்கு பிடிச்ச ஆட்களுக்கு தரப்பால் கொடுக்கிறது, தனக்கு பிடிச்ச ஆட்களுக்கு நிவாரணம் கொடுக்கிறது, இதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா? எனவே வந்து அந்த மாதிரியான வேலைகள் எல்லாத்தையும் விட்டு போட்டு எல்லா மக்களும் ஒரு மாதிரி பார்க்கணும். அந்த மக்களோ இந்த மக்களோ எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். ஒரே மாதிரி சேவை செய்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனவே பிளவுறாக்களுக்கு தானே பிரச்சனை வரும், பிள விடாத ஆக்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனவே அரசாங்கம் அந்த மாற்றத்தை கொண்டு போது இந்த மாற்றத்தை கொண்டு போதுன்னு சொல்லி இங்க யாருமே வந்து பனிக்காக வேண்டிய பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் தானே? நீங்கள் வந்து சேவைகளை வந்து சரியா செய்தீங்கன்னு சொன்னா எல்லாமே சரியா நடக்கும். அதை விட்டுட்டு அவற்றை வாயை மூடு, இவற்றை வாயை மூடு, அவர் கதைக்கக்கூடாது, அவரை பிடிச்சி வெளியில விடு, காவலாளியை பிடிச்சி ஏவி விட்டு அவரை பிடிச்சி வெளியில விடுன்றெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறதுல ஒரு விதமான அர்த்தமும் இல்லை. அது நீங்க இவரை பிடிச்சி வெளியில விடலாம், ஆனா வேற ரூபத்துல வந்து உங்களுக்கான ஆபத்துக்கள் வந்துட்டே இருக்குது. எனவே மக்களுக்கான சேவைகளை வந்து சரியா செய்தீங்கன்னு சொன்னா ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.